இயேசு இரண்டு விஷயங்களிலே இயேசுவின் காலத்தில் இருந்த சீடன் குருவிற்கான அந்த பாரம்பரியத்தை உடைத்தெறிகிறார். முதலாவதாக, ஒரு சீடன் தான் குருவை தேடி செல்ல வேண்டும். ஆனால் இயேசு என்ன செய்கிறார்? குருவாக இருந்தாலும் தன்னுடைய சீடர்களை தேடிச் சென்று அந்த கலிலேய கடற்கரையிலே அழைக்கின்றார். இன்று இரண்டாவதாக இயேசு செய்கின்ற முக்கியமான ஒரு விஷயம், சீடன் என்பவன் யார், அவனுக்கென்று இந்த குருவாகி இயேசு தருகின்ற ஒரு சன்மானம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு உயர்ந்த அந்தஸ்து என்ன என்பதை பற்றி பேசுகிறார். சீடன் குருவை விட மேலானவர் அல்ல, ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தன் குருவைப் போல் இருப்பர் என்று இயேசு சொல்லுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தையை இயேசு தன்னை பின்பற்றி வருகிற அந்த 12 திருத்தூதர்களை பார்த்துதான் பேசுகிறார். இயேசுவினுடைய காலத்தில் என்ன கலாச்சாரமாக இருந்தது, என்ன பாரம்பரியமாக இருந்தது? ஒரு சீடன் என்றைக்கும் தன்னுடைய குருவிற்கு சீடனாக மட்டும்தான் இருப்பான். அந்த சீடன் குருவை விட மேலானவனாக படித்து உயர்ந்தாலும், பண்பிலும் திறமையிலும் அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்தாலும், யூத கலாச்சாரத்தை பொறுத்தவரையில் அவன் என்றைக்கும் அந்த குருவிற்கு சீடனாகத்தான் இருப்பான். அவனுக்கென்று வேண்டுமானால் தனி சீடர்களை அழைத்துக் கொள்ளலாம். ஆனால் யாரிடம் அந்த சீடன் பயிற்சி பெற்றாரோ, யாரிடம் தான் சீடனாக பயிற்சி பெற்று குருவாக உயர்ந்தாரோ, அந்த குருவிற்கு என்றும் இந்த சீடன் சீடனாகத்தான் இருக்க முடியுமே தவிர அவரை விட குருவாக மாற முடியாது, அவருக்கு ஈக்குவலாக சரிக்கு சமமாக மாற முடியாது. ஆனால் ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியில் நாம் பார்ப்பதைப் போல அந்த பாரம்பரியத்தை உடைத்தெறிகிறார். என்ன சொல்லுகிறார்? சீடன் குருவை விட மேலானவர் அல்ல, உண்மைதான், இதுதான் யூத கலாச்சாரம், இதுதான் நம்முடைய பாரம்பரியம். ஆனால் நான் சொல்லுகிறேன், சீடன் குருவை விட மேலானவர் அல்ல, ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல் இருப்பர். என்ன ஒரு ஆசீர்வாதம் பாருங்க.
இந்த யூத கலாச்சாரம் இந்த வேறுபாட்டை வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார்? தன்னுடைய திருத்தூதர்களை பார்த்து, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் சீடர்கள்தான், நான் குருவாகிய இயேசுதான். ஆனால் நீங்கள் என்னை போல தேர்ச்சி பெறும் பொழுது என்னை போல் மாறுகிறீர்கள் என்று சொல்லுகிறார். இது எல்லோருக்கும் சாத்தியம். ஆனால் அவர் வைக்கின்ற ஒரு வேண்டுகோள் என்ன, ஒரு நிர்பந்தம் என்ன? முழுமையாக தேர்ச்சி பெற்றவர்தான் தம் குருவை போல் மாற முடியும். எத்தனையோ மனிதர்களை அழைத்தாலும், 12 திருத்தூதர்களை அழைத்திருந்தாலும் எல்லோரும் தம் குருவை போல் மாற முடியாது என்பதை சொல்லி தேர்ச்சி பெற்றவர்களால் தான் என்னை போல் மாற முடியும் என்பதை சொல்லுகிறார். அந்த பயன்படுத்துகிற வார்த்தையை பாருங்க, ஆங்கிலத்தில் மிக அற்புதமாக இருக்கும். Everyone who is fully qualified will be like the master. Fully qualified, தேர்ச்சி பெறுதல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செக்குலர் வேர்ல்ட், வெளி உலகத்தில் பயன்படுத்தப்படுகிற வார்த்தைகள். ஆக ஆண்டவருடைய சீடத்து வாழ்க்கையிலும் அவருக்கென்று பணி செய்ய வந்திருக்கக்கூடிய நாம், அவரை பின்பற்றக்கூடிய நீங்களும் நானும் தேர்ச்சி பெறுகின்ற பிள்ளைகளாக வாழும் பொழுதுதான் ஆண்டவர் இயேசுவை போல மாற முடியும், ஆண்டவர் இயேசுவுக்கு சாட்சி பகர முடியும். அதற்கு முன்பாக ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஒரு மிக சிறிய ஒரு உவமையை சொல்லுகிறார். தன்னுடைய சீடத்து வாழ்க்கை என்பது என்ன, அவர்கள் பின்பற்ற ஆரம்பித்து வந்திருக்கக்கூடிய இந்த இயேசுவின் சீடத்து வாழ்க்கை என்ன என்பதை பற்றி பேசுகிற நம் ஆண்டவர் இயேசு, ஒரு கண் பார்வையற்றவர் கண் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட முயலுமா, அவர்களால் முடியுமா என்கின்ற கேள்வியை கேட்கின்றார். இதை ரெட்டாரிக்கல் கொஸ்டின் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு பார்வையற்றவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட முடியுமா அப்படிங்கிற அந்த கேள்வி என்ன பதிலை முன்வைக்கின்றது? இல்லை, நிச்சயமாக முடியாது என்பதை முன்வைக்கின்றது. அதை சொல்லி அடுத்த ஆண்டவர் சொல்லுகிறார், இருவரும் குழியில் விழுவர் அல்லவா? என்ன அர்த்தம்? மக்களை வழிநடத்த வருகின்ற திருத்துதர்களாகிய நீங்கள் முதலாவதாக பார்வை பெற வேண்டும், நீங்கள் தேர்ச்சி பெற வேண்டும், நீங்கள் என்னை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் எனக்கு உண்மையாக என்னை அறிந்து உணர்ந்து வாழும் பொழுதுதான் நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாற முடியும் என்பதை தெல்ல தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கடந்த 3 வாரங்களாக திருத்தூதர்களை பார்த்து, இயேசுவின் சீடர்களை பார்த்து பேசி வருகிற நம் ஆண்டவர் இயேசு முதலாவதாக யார் பேறு பெற்றவர்கள் என்று சொன்னார். அடுத்தபடியாக அந்த பேறு பெற்றவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு உச்சத்திற்கு சென்று என்னுடைய படிப்பினைகளை உள்வாங்கி, என்னுடைய போதனைகளை உள்வாங்கி, என்னை புரிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் தேர்ச்சி பெற்று வாழும் பொழுது, முழுமையாக என்னை புரிந்து கொண்டு என்னுடைய படிப்பினைகளை வாழ்வாக்குகின்ற பொழுது நீங்கள் என்னை போல் மாறுகிறீர்கள் என்கின்ற ஒரு உயரிய அந்தஸ்தை அந்த 12 சீடர்களுக்கும் கொடுக்கின்றார். இதைத்தான் அனைத்து திருத்தூதர்களும் செய்தார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் இயேசுவை போல நாமும் மாற, நாமும் வாழ அவருடைய படிப்பினைகளை வாழ்வாக்குவோம், முழுமையாக தேர்ச்சி பெறுவோம். நிச்சயம் ஆண்டவர் இயேசுவை நம்மில் அநேகம் பேர் எல்லோரும் காண்பார்கள். அப்பொழுது நிச்சயம் நாமும் ஆண்டவருடைய அன்பு பிள்ளைகளாக, இறையாட்சியை கட்டி எழுப்புகின்ற பிள்ளைகளாக இந்த உலகிலே வாழ முடியும். May God bless us. Amen.